ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக பைனாப்பிள் ரொம்ப பிடிச்சிருக்கோங்க. அது வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டன்றதுனால நம்ம வாங்கி அதை சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வீட்டிலேயே வந்து பைனாப்பிள் வாங்கி கட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸி மெத்தட் இது. உங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பைனாப்பிள் எடுத்துக்கிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மேலே அந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதோட இலை மாதிரி இருக்கும்ல, கட் பண்ணி எடுத்துருங்க. அதில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கீழ்ப்பகுதியுமே நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோலெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுவோம் ரவுண்ட் ரவுண்டாக. ஆனால் அந்த மாதிரி நம்ம கட் பண்ணும் போது நிறைய வேஸ்ட் ஆகிடும் உள்ள பழம். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு துளி அளவு கூட வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே வந்து நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு பைனாப்பிள் அந்த மாதிரி நிற்க வச்சுட்டு சரி பாதியாக ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பாதியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பாதியை நம்ம வச்சுட்டு இப்போது அந்த பைனாப்பிளில் நம்ம க்ராஸில் கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு அந்த கோடு தெரியுதுல்ல, க்ராஸ் க்ராஸாக அந்த கோடு வருது பார்த்தீங்களா? இந்த கோடில் வந்து நம்ம க்ராஸில் கட் பண்ண போகிறோம், ஸ்ட்ரெயிட்டில் பண்ணாமல். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒவ்வொரு கோடுக்கு நடுவுலையுமே கரெக்டாக நம்ம கத்தியை வச்சு இந்த மாதிரி க்ராஸில் கட் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா நமக்கு அழகாக வந்து ஒரு க்யூப் க்யூபாக பீஸ் மாதிரி கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சைட் கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த கோடு வர்றது தெரியுது இல்லையா, நீங்கள் அது மேலேயே வச்சு கட் பண்ணிக்கலாம். ஒன்றும் வந்து கஷ்டமே கிடையாது. கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கத்தி மொக்கையாக இருந்ததுன்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்ததுன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போது இதையே வந்து திருப்பிட்டு அப்படியே குறுக்கில் கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ அதே கோடு மேலே இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிட்டு இந்த க்ராஸில் அப்படியே கட் பண்ணிட்டு வரலாம். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த சைட் கட் பண்ணிட்டோம். இப்போது இந்த பக்கம் அப்படியே க்ராஸ்லேயே கட் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் கஷ்டமே பட வேணாம், அந்த கோடு மேலேயே அப்படியே நீங்கள் கட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது உங்களுக்கு துளி கூட வேஸ்ட் ஆகாது பழம், உங்களுக்கு அப்படியே கிடச்சிரும். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. கண்டிப்பாக வீட்லேயே வாங்கி பைனாப்பிளை எல்லாருமே கட் பண்ணி சாப்பிட்லாம், கஷ்டமே பட வேண்டாம். இப்போ அவ்வளோதான், இந்த க்ராஸ்லேயும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு கிடச்சிரும். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுங்க. வேணும்னா மேலே மட்டும் அந்த தோலை எடுத்துடலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டுட்டு நீங்கள் தோலை கூட தூக்கி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அழகாக நம்மளுக்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கிடச்சிருச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஆஃபையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே பைனாப்பிள் வாங்கினா இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நமக்கு வேஸ்ட்டும் ஆகாது. நீங்களும் இந்த மெத்தடை வீட்டில் ஃபாலோ பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்போ மேலே இருக்க தோலை நமக்கு எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸி, ரொம்ப வேஸ்ட் ஆகாது. அதில் லேசாக அந்த தோலை மட்டும் எடுத்தாலே போதும். இதே நம்ம ஃபஸ்ட்டு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணால் நிறைய வந்து வேஸ்டேஜ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.